அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளவியல் ரீதியான மனம் சார்ந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வு தருது. பலருக்கும் ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை, சரியா மதிக்க மாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்றாங்க, எப்படியெல்லாம் அவங்கள நினைச்சேன், ஆனா வந்து அவங்க நம்மள்ட்ட சரியா நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாருக்கும் வரும். திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு கவலை ஏற்படுத்த வேண்டாம். இன்னல் இஸ்ஸத் லில்லாஹி ஜமியா, இன்னல் இஸ்ஸத் லில்லாஹி ஜமியா, கண்ணியங்கள் மரியாதைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த உலகத்துல அல்லாஹ் நம்மளை படைச்சது வந்து மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவோ அவங்களோட மரியாதை எவன் மதிச்சா என்ன மதிக்காட்டி என்ன, அல்லாஹ்விடத்துல நம்ம திருப்தியை பெற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம செயல்படுவோம். நம்மளுடைய வாழ்க்கை நம்ம எப்படி வாழ வேண்டுமோ மார்க்கம் கற்றுக் கொடுத்த அடிப்படையில் வாழலாம். நம்மள்ட்ட கேவலமா நடந்துக்கிறாங்க, கேவலமா பேசுறாங்க, எதுவாக இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு என்ன தெரியுதோ அதுதான் செய்வாங்க. அதை வந்து நம்ம யாரும் மாற்றவும் முடியாது. அதனால எவர்கிட்ட இருந்தும் எதையும் எதிர்பார்க்காமல் படைத்தவனிடமிருந்து நம்ம வந்து அந்த உதவியையும் நன்மை எதிர்பார்த்து நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு அது தீர்வா இருக்கும். மனிதரிடத்துல எதையும் எதிர்பார்க்காமல் இறைவனிடத்துல நன்மை எதிர்பார்த்து நம்ம காரியத்தை செய்யும் பொழுது முழுமையான வெற்றியும் நமக்கான மன நிறைவும் கிடைக்கும். கவலைகளுக்கு முக்கியமான தீர்வு எதிர்பார்ப்புகளை அனைத்தையும் தவிர்த்து விட்டு நன்மைகளில் நம்ம கவனம் செலுத்துவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.